ஆண்டாள் ரங்கமன்னார் திருவடிகளே சரணம். கோதை தமிழான திருப்பாவையில் கூடார் வெல்லும் சீர் என்று தொடங்கும்படியான பாசுரம் இன்று. நேற்றைய பாட்டாலே நோன்பிற்கு வேண்டியனவத்தை கண்ணனிடத்திலே வேண்டினார்கள் கோபிகைகள். இந்த நோன்பு இது சாஸ்திரங்களிலே சொல்லப்பட்டிருக்கிறதா, இதற்கு முன்பு கேள்விப்பட்டதாக தெரியவில்லையே என்று பகவான் வினவவும் மேலையார் செய்வனர்கள் இது சிஷ்டாச்சார சித்தம் அப்படின்னு பதில் உரைத்திருந்தார்கள். அதுக்கு மேலே தான் தங்களுக்கு என்னென்ன வேண்டுங்கிறத பெரிய பட்டியலிட்டு பெருமானிடத்திலே அவர்கள் கேட்டிருக்கிறார்கள். பகவான் பார்த்தார், சரி, இவர்கள் என்னென்ன கேட்டிருக்கிறார்களோ அவற்றையெல்லாம் தந்தருளுவோம் என்று தீர்மானித்து கொண்டு அந்த பட்டியலை பார்த்து அதற்கு தகுந்தாற் போலே யாவற்றையும் வழங்குகிறான். இந்த பெண்கள் பாஞ்சஜன்யம் போல்வன சங்கங்கள் பொய்ப்பாடுடையனவே என்று பாஞ்சஜன்யம் மேலும் அதற்கு சமமான பற்பல சங்குகளை பிரார்த்தித்திருந்தார்கள். பகவான் கேட்கிறார், என்னை போல இன்னொருத்தன் உண்டா? நாம் சொன்னோம், நிச்சயமாக கிடையாது. எப்படி என்னை போல இன்னொருத்தன் இல்லையோ அதை போலத்தான் என்னுடைய சங்கம் அந்த பாஞ்சஜன்யத்துக்கு நிகரான மற்றொரு சங்கு இந்த உலகிலேயே கிடையாது. அதனால நான் உங்களுக்கு எதை தருவது அப்படின்னு பார்த்துட்டு, சரி, புள்ளரையன் கோயில் வெள்ள வெளிசங்கு அந்த சங்கை கொடுக்குறேன். ஆனிரையினம் மீள குறித்த சங்கம், அதாவது இந்த ஆடு மாடுகள் எல்லாம் மேய்க்கும் போது இவர்களெல்லாம் காட்டிலே ஒரு இடத்துல இந்த கோபாலர்கள் குழுமி இருப்பார்கள். ஆடு மாடுகள்லாம் மேய்ச்சலுக்காக போயிருக்கும். சாயங்காலம் ஆச்சுன்னா இவர்கள் சங்கநாதம் பண்ணுவார்கள். அதை கேட்டுட்டு அந்த ஆனிரை இனம் திரும்ப இவாள் இடத்துல வந்துடும். இவர்கள் அதை ஓட்டிக்கொண்டு தங்கள் இருப்பிடம் வந்து விடுவார்கள். அதனால் அந்த சங்கத்தையும் தருகிறேன். அடுத்தது பறை கேட்டீங்களோ இல்லையோ, நான் திருவுலக அளந்தருளின போது ஜாம்பவான் அவர் என்னுடைய வெற்றியை கொண்டாடி பறையடித்து கொண்டு வந்தார், அதையும் தருகிறேன். அதற்கு மேலே நானே பாரோர்களெல்லாம் மகிழ பறைகரங்க குடமாடுகிற போது நம்முடைய அறையிலே இடுப்பிலே கட்டியதொரு பறை உண்டு, அதையும் தருகிறேன். சரி, பாஞ்சஜன்யம் போல் வனசங்கங்கள், சாலப்பெரும்பறை, பல்லாண்டிசைப்பார், நம்மாழ்வாரையும் பெரியாழ்வாரையும் தருகிறேன். கோல விளக்கு, ஏற்கனவே விளக்கு உங்களிடத்திலே வந்துவிட்டது, உங்களிடத்திலே விளக்கு சேர்ந்தாகிவிட்டது. இருபதாம் பாட்டினுடைய முடிவிலே நப்பின்னை பிராட்டி தன்னை உங்கள் அணியிலே சேர்த்து கொண்டாள் அல்லவா, அவள்தான் விளக்கு. நப்பின்னையாகிற கோல விளக்கு ஏற்கனவே நீங்கள் பெற்றுவிட்டீர்கள். கொடி வேணும்னு கேட்டீர்களோ இல்லையோ, கருளக்கொடி, அதையே நாம் தருகிறோம். பெரிய திருவடியை தருகிறோம், அவரை அழைத்து கொண்டு போங்கோள் அப்படின்னு சொல்லிட்டு அதற்கு மேலே விதானம் வேணும்னு கேட்டீர்களோ இல்லையோ, தொடுத்து மேல் விதானமாய் வந்த நம் அனந்தன் ஆதிசேஷன் இருக்கார், அவரையே நீங்கள் அழைத்து கொண்டு போகலாம். இன்னமும் நம்முடைய பீதாம்பரத்தையும் தருகிறோம், வைத்துக் கொள்ளுங்கோள் அப்படின்னு பெருமான் இவர்கள் என்னென்ன வேண்டினார்களோ அவை யாவத்தையும் தந்தருளினான். இது கேட்டுட்ட பெண்கள், பெருமானே, நாங்கள் இந்த மார்கழி நீராட்டத்துக்குன்னு போறோம் பாரு, அப்ப என்னென்ன வேண்டியவைங்கிறத உன்னிடத்திலே கேட்டாயித்து நீயும் தந்தருளுவதாக உறுதியளித்து தரவும் தொடங்கிவிட்டாய். நாங்கள் நோன்பு நோற்றுதலை தலை கட்டின பின்பு அது முடிந்த பிற்பாடு உன்னிடத்திலே பெற வேண்டிய பகுமான விசேஷங்கள் உண்டு.
அவத்தையும் நாங்கள் பெற்று மகிழும்படி நீ அருள் புரிய வேண்டும் அப்படின்னு இன்றைய பாசுரத்தாலே வேண்டுகிறார்கள். கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா, அவனிடத்திலே கூடும் அவர்களுக்கு பெருமான் தோற்று நிற்பான். பாட்டுல வெல்லும் சீர்னு இருக்கு, ஆனா அர்த்தம் எப்படி சொல்றோம்? அவனிடத்திலே கூடும் அவர்களை பெருமான் மிகவும் ஆதரிக்கிறான். பக்தர்களிடத்திலே தோல்வி அடைவதிலே அவனுக்கு பெரு விருப்பம். தோற்கும் முகத்தாலே அவன் வென்றவனாகிறான். நமக்கு வேண்டப்பட்டவா கிட்ட நம்ம ஜெயிக்கிறதுனாலே நமக்கு பெருமை, தோற்பதினால்தான் பெருமை. அந்த தோல்விதான் வெற்றியாகவே கருதப்படும். ஆசிரித்தர் திறத்தில் எல்லா படிகளாலும் பரதந்திரனா இருப்பவன் பகவான். ஒரு திருமழிசை ஆழ்வார் சொன்ன வண்ணம் செய்த பெருமாள் இன்றைக்கு யதோக்தகாரி என்று சுப்பிரசித்தமாக காஞ்சி திவ்ய தேசத்திலே அறியப்படுகிற பெருமாள். அந்த பெருமாளுக்கு முதலிலே வெஃகணை பெருமாள், வேகாசேது பெருமாள்னு தான் திருநாமம். அந்த பெருமானை தன்னுடன் வருவதாக கூட வர வேண்டும்னு பிரார்த்தித்தார். அது ஏதோ ஒரு ராஜாவினுடைய தொந்தரவு திருமழிசை பிரானுடைய சிஷ்யரான கணிகண்ணனுக்கு ஏற்பட்டது. கணிகண்ணனை ஊரை விட்டுட்டு போ அப்படின்னு ராஜா சொல்லிட்டான். கணிகண்ணன் ஆச்சாரிய இடத்துல வந்தார். இது ராஜாவினுடைய ஆக்ஞை, மீற முடியாது, ஊரை விட்டு போகிறேன். சச்சிஷ்யன் போகிற இடம்தான் சதாச்சாரியனுக்கும் உகந்தது, நாமும் வருகிறோம் அப்படின்னு இவரும் கிளம்பிட்டார். நாம் ரெண்டு பேரும் போயிட்டா பெருமாள் மட்டும் இங்க என்ன பண்ண போறார் அப்படின்னு பெருமானையும் கூட்டிட்டு போனார். உடனே பெருமாள் பின்னாடியே கிளம்பிட்டார் இல்லையோ. அப்புறம் ராஜா பார்த்தான், இது என்ன ஊரெல்லாம் ஒரே இருட்டா இருக்கே, வெளிச்சத்தையே காணோமே, சூரியன் புறப்பட மாட்டேன் என்கிறானே, என்னாச்சு, ஊர் பொலிவிழந்து நிற்கிறதே. அப்பதான் சொன்னான், ஒரு பக்தனை நீ நாடு கடத்தினாய், அவன் இன்னொரு பக்தரையும் அழிச்சுன்னு போயிட்டார், அந்த ரெண்டு பக்தர்களுமா சேர்ந்து பகவானையும் அழிச்சுன்னு போயிட்டான், இப்ப என்ன பண்றது அப்படின்னு கேட்ட உடனே ராஜா போய் திரும்ப கணிகண்ணனை பிரார்த்திக்கிறான். கணிகண்ணன் ஆழ்வாரை பிரார்த்திக்கிறார், ஆழ்வான் ஆழ்வார் பகவானை பிரார்த்திக்கிறார். திரும்ப போயிடலான்னுட்டு அப்ப திரும்ப வந்துட்டா. அதனால தான் இன்னைக்கும் வழக்கமா படுத்துட்டு இருக்கிற போஸ்ட்ல இல்லாமல் அப்படி மாறி படுத்துட்டு இருப்பார். வெஃகணை பெருமாள் யதோக்தகாரிங்கிற திருநாமத்தை அப்போதுதான் சம்பாதித்தார். சொன்ன வண்ணம் செய்த பெருமாள். எத்தனை தன்னை பக்தர்களுக்கு பெருமான் ஆட்படுத்தி கொண்டிருக்கிறான். அதனால பக்தர்களிடத்துல தோற்பதனால் அவனுக்கு மிக மிக பிடிக்கும். அதை கூடாத வெல்லும் சீர் கோவிந்தா, கூடாதவர்கள்னு வந்துட்டான்னா அவர்களை பெருமான் வெற்றி பெற்றே தீருவான். அவனோடு சேரமாட்டோம் என்று இருக்கிறவர்களை அடிப்பணியாதவனை பணியாளமரில் நிகராயவன் ஆழ்வார் பாடுறார் இல்லையோ, அவர்களை வெல்லுவதை மிக மிக விரும்புகிறான் எம்பெருமான். கூடாரை வெல்லும் சீர், வெல்லும் சீர், எல்லாரையும் வெல்லுவது குணத்தாலே. ஆறாயிரப்படி வியாக்கியானத்துல என்ன ஆச்சரியமா தெரிவிக்கிறார் பாருங்கோ. கூடுவாரை சீலத்தாலே வெல்லும். அவனிடத்துல பக்தி இருக்கிறவாளை தன்னுடைய குணங்களால பகவான் வெல்லுகிறான். கூடாதாரை எவ்வவர்களெல்லாம் சேரமாட்டோம் அப்படின்னு இருக்கிறார்களோ அவர்களை எல்லாம் தன்னுடைய சௌரியத்தாலே தன்னுடைய வீரத்தால பெருமான் வெல்லுகிறான். சௌரியம் அம்புக்கு இலக்காக்கும், சீலம் அழகுக்கு இலக்காக்கும். அம்புக்கு இலக்கானாருக்கு மருந்தை போட்டா அது ஆறிவிடும். ஆனா சீலமும் அழகும் பெருமானுடைய குணங்களும் அழகும் இருக்கே, அது நின்று ஈரா நிற்கும். அப்படின்னா எப்போதும் நம்மை படுத்தி கொண்டே இருக்கும் பக்தர்கள். அதனாலே பீடித்தர்களாய் ரொம்ப பாதிக்கப்பட்டவர்களாய் பெருமான் இன்னும் அடைய முடியலையே, அவன் குணங்கள் நம்ம ஈர்கின்றனவே, அவனுடைய அழகு நம்மளை இப்படி மயக்கிறதே, ஆனா அவனை அவனும் முகம் காட்ட மாட்டேன் என்கிறானே அப்படின்னு வருத்தமுறச் செய்யும். அதனாலே கூடார வெல்லும் சீர் கோவிந்தா, பெருமான் இருக்கிறான் எப்படிப்பட்டவன் அப்படின்னால் அச்சேதனங்களையும் காத்தருள்பவனாக இருக்கிறான். கூடமாட்டோம் அப்படின்னு சொல்றவா சில பேர் இருக்கா, கூடுவோம்னு சொல்லாதவாள் இருப்பாள் இல்லையோ, அது சொல்லவும் தெரியாத அச்சேதனங்கள் எத்தனையோ உண்டோ இல்லையோ, அறிவற்ற ஜடப்பொருள்கள்னு வச்சுக்கோங்க, அதையும் சேர்த்து தான் பெருமான் ரட்சிக்கிறான். அத்தனை பேரையும் ரட்சிக்கிறார். உன்தன்னை, இப்படிப்பட்ட உன்னை நாங்கள் நெடுநாள் துயரம் எல்லாம் தீரப்பாடி, எத்தனை நாள் பிரிஞ்சிருந்திருக்கோம், அந்த துயரமெல்லாம் தீரப்பாடி உன்னிடத்திலே நாங்கள் அடிக்கடி கேட்கிறோமே அந்த பறையை பெற்று மேலும் பெற வேண்டிய பரிசுகள் பல உள. உந்தன்னை பாடி பறை கொண்டு யாம் பெரு சன்மானம் நாடு புகழும் பரிசினால் நாங்கள் பல அபமானங்களை பட்டிருக்கோம். ஏன்னா இந்த ஊர்ல இருக்கிற பெரியவர்கள் எல்லாம் உங்களை கண்ணனோட கூட விட மாட்டோம், விளையாட விட மாட்டோம் அப்படின்னு உன்னையும் எங்களையும் பிரித்து எங்களை எத்தனை தொந்தரவு செய்திருக்கிறார்கள், எத்தனை அவமான சொற்களை நாங்கள் கேட்டிருக்கிறோம் தெரியுமா? அதனாலே அதெல்லாம் நாங்கள் மறக்கும்படி, அந்த கவலைகள் எல்லாம் தீரும்படியாக, ஆ பெண்கள் கண்ணபிரானை குறித்து நோன்பு நோற்று என்ன பேறு பெற்றார்கள் என்று அனைவரும் கொண்டாடும்படி நீ நம்மை பகுமானிக்க வேண்டும். எவ்வவர்களெல்லாம் எங்களை இளக்காரமாக பேசினார்களோ, ஏளனமாக பேசினார்களோ, பரிகசித்தார்களோ அவர்களும் கூட பாராட்டும்படியான பரிசுகளை நீ கொடுக்க வேண்டும். நாடுபுகழும் பரிசினால் நன்னாக சூடகமே தோள்வளையே தோடே செவிப்பூவே பாடகமே என்னனைய பல்கலனும் யாமணிவோம். சூடகம் தோள்வளை, முதல்ல கைகளுக்கு ஆபரணம், அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த கங்கணம் எல்லாம் தர வேண்டும், வளையல்கள் எல்லாம் தர வேண்டும். சூடகமே தோள் வளையேனார்கள். தோளுக்கு ஆபரணம் அதுவும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. கையில் அணியும் ஆபரணமான சூடகம் அது வேண்டும். தோள் வளை, தோள் வளைகள் வேண்டும். தோள் வளைகள் தோளுக்கிடுகிற ஆபரணம், தோடு காதுக்கிடும் ஆபரணம். அதுக்கு மேலே செவிப்பு கர்ணபத்திரம் கர்ண புஷ்பம் அப்படின்னு சொல்லுவார்கள், அதுவும் வேண்டும். அதுக்கு மேலே கால்களிலே அணியக்கூடிய ஆபரணம் அதையும் தந்தருள வேண்டும். என்னனைய பல்கலனும் இப்படி சொல்லப்படுகின்ற இது போன்ற ஆபரணங்கள், இன்னமும் பற்பல ஆபரணங்கள், அந்த ஆபரணங்களை நீயும் பிராட்டியுமாக சேர்ந்து எங்களுக்கு அணிவிக்க வேண்டும். ஏன்னா ரெண்டாம் பாட்டிலேயே மையிட்டெழுதோம் மலரிட்டு நாம் முடியோம் அப்படின்னு எல்லாம் சொல்லி வச்சிருக்கோம். இப்ப வந்து உன்னை சந்தித்தாயிற்று, விரைவாக நாங்கள் வேண்டுகின்ற அந்த பறைங்கிற அந்த பிரார்த்தனை, அந்த கைங்கரியம், அதை நாங்கள் பெறத்தான் போகிறோம். அதனால இப்போது மட்டற்ற மகிழ்ச்சியில் திளைத்திருக்கிறோம். நீயும் பிராட்டியுமாக சேர்ந்து சகலவிதமான ஆபரணங்களையும் எங்களுக்கு அணிவிக்க வேண்டும். நீயும் பிராட்டியுமாக சேர்ந்து பூக்களை எங்களுக்கு சூட்ட வேண்டும். எங்களுக்கு மை கொண்டு வந்து மைய கண்ணாள்னு சொல்லப்படுகிறவளான பிராட்டி அவளே எங்களுக்கு மை பூச வேண்டும் என்று இதெல்லாம் பிரார்த்திக்கிறார்கள். அதுக்கு மேல சொல்றார், பல்கலனும் யாமணிவோம் ஆடையுடுப்போம். ஆடையுடுப்போம்னு சொல்றாளே, அப்போ இத்தனை நாழியா இவர்கள் ஆடையே உடுத்திக்கலையா? அப்படி பொருள் என்று நல்லாடைகளை உடுப்போம். அதன் பின்னே பால் சோறு நன்னா க்ஷீரான்னம் பண்ணி, அந்த க்ஷீரான்னம் எப்படி இருக்கும்னா அது மேல நன்னா மூட, அந்த க்ஷீரான்னமே அந்த அன்னமே மறைந்து போகிற அளவிற்கு நெய்யை நன்னா பரிமாறி முழுக்க முழுக்க நெய்யானது மேலே இருக்கும்படியாக முழங்க வழிவார அதை அப்படி கையில அளைந்து எடுத்தோம்னு சொன்னால் அந்த நெய்யானது நம்முடைய முழங்கை அளவிற்கும் அது பெருகும்படியாக கூடியிருந்து குளிர்ந்து நீயும் நாங்களுமாக நாம் அனைவருமாக சேர்ந்து குளிர்ந்திருக்க வேண்டும், குளிர வேணும், சந்தோஷித்திருக்க வேண்டும். எனவே எம்பெருமானே, இந்த பாட்டிலே நாங்கள் என்னென்னவத்தை பிரார்த்தித்திருக்கிறோமோ அவை அனைத்தையும் தந்தருளி செய்தருளி எங்களை குளிர்விப்பாயாக என்று கண்ணனிடத்திலே பிரார்த்திக்கும்படியான பாசுரம் இன்றைய பாசுரம். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.